பீர்பாலின் யோகாசனம் கற்றுக்கொண்ட கிளி. ஒரு வீட்டில் கிளி வளர்த்தால் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஆனால் அரண்மனையில் கிளி வளர்ந்தால் அது சாதாரண கதை இல்லை. வீடுகளில் பலரும் செல்லப்பிராணிகளை, பறவைகளை வளர்ப்பது வழக்கம். அதிலும் பச்சை கிளி வளர்ப்பது பலருக்கும் மிகவும் பிடித்தது. அத்தகைய ஒரு அழகான பச்சை கிளியை பற்றிய கதைதான் இந்த கதை. ஒரு நாள் மன்னர் அக்பர் தம் அரசபையில் அமர்ந்திருந்தார். அப்போது அவருக்கு பரிசு வந்துள்ளது என்று சொல்லி அங்குள்ள ஒரு பணியாளர் ஒரு அழகிய பச்சைக்கிளியை கூண்டோடு கொண்டு வந்தான். அந்த கிளி மிகவும் அழகாக இருந்தது. கீ கீ என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தது. அக்பர் மன்னர் மகிழ்ச்சியுடன் அந்த கிளியை எடுத்து, இது என் நண்பன் கொடுத்த பரிசு, எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அங்கிருந்த ஃபியாஸ்கான் உடனே வணங்கி, பிரபு, உங்களுடைய கிளியைப் போல் அழகான கிளியை நான் இதுவரை பார்த்ததே இல்லை என்று கூறினான்.
What remarkable wisdom you possess, beautiful creature! Your brilliance surpasses even the
அதற்கு அக்பர் சந்தேகமாக, அப்படியா, உனக்கு கிளியை பற்றி என்ன தெரியும் என்று கேட்டார். அதற்கு அவன் பெருமையுடன், ஆம் பிரபு, நான் வீட்டில் பதினைந்து கிளியை வளர்த்திருக்கிறேன் என்று கூறினான். அப்போது அக்பர், சரி, இந்த கிளியை வளர்க்கும் பொறுப்பை உனக்கே தருகிறேன். ஆனால் நினைவில் வை, இந்த கிளி இறந்துவிட்டது என்று யாராவது சொன்னால் அவனுக்கு மரண தண்டனை என்று கூறினார். ஃபியாஸ்கான் பயத்துடன் அந்த கிளியை தன் வீட்டுக்கு கொண்டு சென்றான். வீட்டுக்கு சென்றதும் தன் மனைவியிடத்தில் அரண்மனையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னான். அவன் மனைவியோ அந்த கிளியை அக்கறையுடன் பராமரித்து வந்தாள். நாட்கள் இப்படியே சென்றது. ஆனால் விதி விளையாடியது. அந்த கிளி மெல்ல மெல்ல சோர்வடைந்து பின் இறந்தே போனது. கிளி இறந்ததை பார்த்த ஃபியாஸ்கான் தன் தலையை பிடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்தான். அக்பர் மன்னர் என்ன செய்ய போகிறார் என்று பயந்தான். அப்பொழுது அவன் மனைவி அழுது கொண்டே, பீர்பாலை சந்தி, உன் உயிரை காப்பாற்ற அவரால் மட்டும்தான் முடியும் என்றான். உடனே ஃபியாஸ்கான் அவனுடைய மனைவியுடன் சேர்ந்து பீர்பாலை சந்தித்தான். எல்லாவற்றையுமே சொன்னான். பிறகு பீர்பால் எல்லாற்றையும் கேட்டுவிட்டு அமைதியாக சிரித்தார். வார்த்தையை மாற்றினால் உத்தரவு மாறலாம் என்று கூறினார். பின்பு இருவருமே அந்த இறந்த கிளியோடு அரண்மனைக்கு சென்றனர். அரண்மனைக்கு சென்றதும் அக்பர், என்ன விஷயம் பீர்பால் என்று அமைதியாக கேட்டார். அதற்கு பீர்பால் அக்பரை பார்த்து, பிரபு, உங்கள் கிளி யோகாசனம் கற்றுக்கொண்டிருக்கிறது என்று கூறினார். அக்பர் மன்னர் அருகே சென்று பார்த்தார். கிளி அசையாமல் மல்லாந்து கிடந்தது. கோபத்துடன் அவர் சத்தமிட்டார். அடே முட்டாள், இது யோகாசனம் இல்லை, இது இறந்து விட்டது என்று கூறினார். அப்போது பீர்பால் மெதுவாக, மன்னா, இறந்தது என்ற வார்த்தையை சொன்னது நீங்கள் தானே, அப்படியானால் தண்டனை யாருக்கு பொருந்தும் என்று கேட்டார். கொஞ்ச நேரத்தில் அதிர்ந்து போன நம் மன்னர் பின்பு சிரித்துக்கொண்டே, பீர்பால், நீ என் கண்களை திறந்தாய் என்று கூறினார். உடனே ஃபியாஸ்கானும் அவன் மனைவியும் அக்பர் மன்னரை வணங்கினார்கள். பீர்பாலின் அறிவு ஒரு நுண்ணிய வார்த்தை விளையாட்டால் மரண தண்டனையிலிருந்து ஒருவன் உயிர் தப்பினான். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர், அறிவில்லால் எல்லோரும் என் சொல் கற்றார் அறிவின்மை எதிரில்லார் மாட்டு என்கின்றார்.
அதாவது அறிவில்லாதவன் பேசினால் அழிவு வரும், அறிவுள்ளவன் பேசினால் அதுவே உயிரை காக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you.